இரவு நேரத்தில் மர்மமான முறையில் E B பியுஸ் கேரியர்கள் திருட்டு, அச்சத்தில் அப்பகுதி மக்கள். நீலகிரி மாவட்டம் ஊட்டி ஃபிங்கர் போஸ்ட் பகுதியில் உள்ள ஜோகி மேஸ்திரி லைனில் வீட்டுக்கு வெளியே E B மீட்டர் பொருத்தப்பட்டுள்ள மின் இணைப்புகளிலிருந்து ஃபியூஸ் கேரியர்கள் இரவு நேரத்தில் திருடப்பட்டுள்ளது. மேலும் தெருவிளக்குகளுக்கான ஃபியூஸ் கேரியரும் பிடுங்கப்பட்டுள்ளது. இரவு நேரத்தில் மர்மமான முறையில் ஃபியூஸ் கேரியர்கள் பிடுங்கப்பட்டுள்ளதால் அப்பகுதி மக்கள் சமூக விரோதிகளின் செயலாக இருக்குமோ என்று அச்சத்தில் இருக்கிறார்கள். இது குறித்து காவல்துறைக்கும் மின்சாரத்துறைக்கும் புகார் தெரிவித்திருப்பதாகவும் அப்பகுதி மக்கள் தெரிவிக்கின்றனர். எனவே சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் ஆய்வு செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் கேட்டுக்கொண்டுள்ளனர்.
வணக்கம் அன்புராகம் நேயர்களே. இப்போ நம்ம நின்றுட்டு இருக்க ஏரியா பார்த்தீங்கன்னா ஜோதி மேஸ்திரி லைனு, ஃபிங்கர் போஸ்ட் பக்கத்துலேயே இருக்குது. அதாவது ஒரு மார்க்கெட் இருக்கும் பார்த்தீங்கன்னா முனிசிபல் மார்க்கெட், அதுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ரெண்டு சந்துகள் இருக்குது. இந்த ரெண்டு சந்துகள் என்னன்னா, இரவு நேரத்தில் மர்ம நபர்கள் வந்துட்டு அங்கே இருக்கக்கூடிய இந்த எலக்ட்ரிக் ஃபியூஸ் கேரியரை எடுத்துட்டாங்க. இவங்க என்ன நினைச்சிட்டாங்கன்னா, இந்த ஏரியாவில் இருக்கவங்க மின்சாரம் இல்லை அப்படின்ற மாதிரியே நினைச்சிட்டு இருந்தாங்க. அப்போ இவங்க வந்துட்டு என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அதை இப்போ நீங்கள் பார்க்குறீங்க பார்த்தீங்கன்னா, இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, சரி என்ன ஃபியூஸ் ஏதாவது போயிருக்கான்னு வந்து பார்க்குறப்ப ஃபியூஸ் கேரியரே இல்லை. அப்போ ஒவ்வொரு வீட்லையும் பார்க்குறப்ப இங்கே இருக்கக்கூடிய வெளியே இருக்கக்கூடிய அத்தனை ஃபியூஸ் கேரியர், அதாவது வெளியே இருக்கக்கூடிய அந்த போர்டில் இருக்கக்கூடிய அத்தனை ஃபியூஸும் அவங்க எடுத்துட்டாங்க. யார் எடுத்தாங்கன்னு தெரியல அப்படின்ற மாதிரி இந்த ஏரியாவே ஒரு பரபரப்பாயிடுச்சு காலையில பொறுத்த வரைக்கும். இது இங்க இங்க இருக்கக்கூடிய மக்கள் என்ன அச்சப்படுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒருவேளை அந்த இது திருட்டு நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறதுனால இந்த மாதிரிலாம் பண்ணியிருக்காங்களா அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருந்தாங்க. ராகம் தொலைக்காட்சிக்கு தகவல் கொடுக்கப்பட்டது. அந்த தகவலின் பேர்ல இங்க வந்து பார்த்தா எல்லா ஃபியூஸ் கேரியர்ஸ் எல்லாமே ஃபியூஸ் கேரியர்ஸ் எல்லாமே எடுத்துட்டாங்க. அது குறித்து அவங்க கிட்ட நம்ம கேட்டுக்கலாம். வணக்கம், எத்தனை மணிக்கு பார்த்தீங்க?
நைட்டு நைட்டு ஒரு பத்து பத்தரைக்கு பார்த்தாங்க. நேற்று நைட்டு கரண்ட் போயிடுச்சு. கரண்ட் போனதும் நாங்கள் கரண்ட் போயிடுச்சு என்னமோ சரி மீட்டர் பாக்ஸில் பார்க்கலான்னு சொல்லி பார்க்கும்போது தான் ஃபீஸ் கேரி இல்லை. அப்போ வீட்டு ஓனர்கிட்ட நாங்கள் கூப்பிட்டு சொன்னோம். வீட்டு ஓனர்கிட்ட கூப்பிட்டு சொல்லும் போது அவங்க வந்து பார்த்தாரு. பார்த்ததையும் அவருக்கு டவுட் ஆயிடுச்சு. இந்த பக்கம் எல்லாம் பார்த்தாரு, இந்த பக்கம் மரத்துலையும் போயிடுச்சு. சரி பார்க்கலான்னு பார்த்தாக்கா எல்லா இடத்துலையும் பிடிங்கிட்டாங்க. அப்பதான் செக் செக் பண்ணோம், எல்லா வீட்லையும் எடுத்திருக்காங்க அப்படின்னு. மூணு நாலு பசங்க
ஸ்ட்ரீட் லைட்ல இருக்க மெயின் அந்த ஃபியூஸையும் கழட்டியிருக்காங்க.
ஃபியூஸே பிடுங்கியிருக்காங்க.
ஸ்ட்ரீட் லைட்டோட மெயின் ஃபியூஸும் கழட்டியிருக்காங்க. அதுக்கப்புறம் எங்க யாருமே காணோம், இந்த ஏரியாலே காணோங்க. இந்த ஏரியா ஃபுல்லாமே ரொம்பவே இருட்டாவே இருந்துச்சு நேற்று ஃபுல்லாமே.
நாலஞ்சு பசங்க அந்த அடிக்கடி இந்த கார் பின்னாடி நிக்கிறது,
ம்.
ஆ அது இல்லாம இந்த மாதா கோயில்ல இருந்து வர வழியில வந்து
சைட்ல நிக்கிறது. ஒருவேளை இந்த வண்டிங்களை எடுக்கிறதுக்கோ காருங்களை எடுக்கிறதுக்கோ வாலிப பிள்ளைங்க இருக்க எல்லா டாக்டர் பிள்ளைங்க எல்லாம் இங்க படிக்கிறாங்க, தனியா இருக்கிறாங்க. அதனால கொஞ்சம் பயம்தான் இந்த ஏரியா.
ஏன்னா மாதா கோயில்ல இருந்து ஒரு வழி வருது, அதுல இருந்து பார்த்தா நிறைய வண்டிங்க நிக்கிறதுனால எந்த சந்துக்குள்ள யார் இருக்காங்கன்னு தெரியல. மோஸ்டா அது வந்து இப்போ பப்ளிக் டாய்லெட் மாதிரி ஆயிடுச்சு. அங்க நடக்க கூட முடியறதில்ல, அந்த அளவுக்கு மோசமா இருக்கு அந்த வழி.
குடிச்சிட்டு நிக்கிறாங்க பாருங்க. அங்க பாட்டில் ஃபுல்லா சூட்,
ம் ஆமா,
ஆமா, இஷ்டம் போல அங்க கிடக்கு.
எக்கச்சக்கமான பாட்டில்.
இப்ப இவ்ளோ பண்ணவங்க நாளைக்கு என்ன பண்றதுன்ற ஒரு பயத்துலதான் எல்லாரும் இருக்கும். இன்ன வரைக்கும் யாருக்குமே இன்னும் ஃபீஸும் இது பண்ணல. மத்த இபி ஆபீஸ்ல இருந்தோ எங்க இருந்தோ எங்களுக்கு யாருமே இன்ன வரைக்கும் வந்து கேட்கவும் இல்லை.
நாங்கள் இங்கே குழந்தைங்களெல்லாம் வச்சுட்டு இருக்கோம். கொஞ்சம் அதை மட்டும் பார்த்து ஏதோ ஒன்று பண்ணால்
ஈராமலா கூப்பிடுறேன்.
ஸோ இங்கே பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் வந்துட்டு ஒரு கோரிக்கையை வச்சிருக்காங்க. இ- இது சம்மந்தப்பட்டவங்க இங்கே என்ன பக அருகில் இருக்கக்கூடிய சிசிடிவி கேமரா வச்சு யார் இந்த ஃபீஸ்க்கெல்லாம் நைட் டைம்ல எடுத்தாங்க அப்படிங்கிறது கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. இரவு நேரத்தில் ரொம்ப அச்சத்தோடயே தான் இருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. இப்பகுதி கவுன்சிலரும் வந்துட்டு முன்னெடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இங்கே வந்து இப்போ சொன்ன உடனே என்ன சொன்னாங்க, அருகில் வந்து முள் செடிகள் புதர்கள்லாம் இருக்குது, அதையும் சுத்தம் செய்து தரணும் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருந்தாங்க. அது மாதிரி இங்கே வரக்கூடிய வழியிலையும் ரொம்ப பயத்தோட தான் நாங்கள் லேடிஸ்லாம் வர மாதிரி இருக்கிற மாதிரியும் சொல்லியிருந்தாங்க. சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும்னு இந்த பகுதி மக்கள் வந்துட்டு கோரிக்கையாக வச்சிருக்காங்க.